கிறிஸ்துவ மதம் உலகின் பெரிய மதங்களில் ஒன்றாக இன்று நிலை பெற்றிருக்கும் இம்மதம் அன்பையும் சமாதானத்தையும் அதன் அடிப்படையாக கொண்டது. ஆனால் கிறிஸ்துவத்தின் வரலாற்று பயணம் எளிதாக இருந்ததா? இயேசு கிறிஸ்துவின் பெயரால் தொடங்கிய இந்த பயணம் எவ்வாறு உலகம் முழுவதும் பரவியது? முக்கியமாக ஏன் டிசம்பர் இருபத்தைந்து அன்று கிறிஸ்துமஸ் கொண்டாடப்படுகிறது? இந்த கேள்விகளுக்கு பதில் காணும் பயணமாக இதை பார்க்கலாம். கிறிஸ்துவ மதம் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை மற்றும் கற்பனைகளை அடிப்படையாக கொண்டது. கிபி முதல் நூற்றாண்டில் புனித பைபிளின் புத்தகங்கள் எழுதப்பட்டன. இயேசுவின் போதனைகள் அன்பு, இரக்கம் மற்றும் தன்னலமற்ற சேவை எனும் மூன்று முக்கிய கருத்துக்களை மையமாக கொண்டிருந்தன. மற்றவரை உன்னைப் போல நேசி என்பதே அவரது போதனையின் மையமாக இருந்தது. ஆனால் இயேசுவின் போதனைகள் அவருடைய காலத்தில் விருப்பமில்லாதவையாக இருந்தன. அவரை முடக்கி சிலுவையில் அடித்து உயிரிழக்கச் செய்தது அந்த காலத்தின் அதிகார வர்க்கம். ஆனால் அவரது சீடர்கள் இந்த போதனையை மூன்று கண்டங்களிலும் பரப்பினர். குறிப்பாக ரோமன் பேரரசில் கிறிஸ்துவம் பெரிதும் வளர்ச்சி பெற்றது. ஏன் டிசம்பர் இருபத்தி ஐந்து? இப்போதும் ஒரு கேள்வி. ஏன் டிசம்பர் இருபத்தைந்து இயேசுவின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது? உண்மையில் இயேசுவின் பிறந்த தேதிக்கான எந்த சரியான ஆதாரமும் இல்லை. ஆனால் டிசம்பர் இருபத்தைந்து ஒரு அடையாள நாளாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. அதற்கு முக்கிய காரணம் இது ரோமன் சமுதாயத்தில் நடந்த சோல்ஸ்டிஸ், அதாவது குளிர்கால சூரிய திரும்ப திருவிழாவுடன் தொடர்புடையது. இந்த நாளில் மழைக்காலம் முடிந்து பிரகாசமான காலம் தொடங்கும் என்பது ரோமன்களின் நம்பிக்கையாக இருந்தது. இந்த ஆவியை பயன்படுத்தி கிறிஸ்துவ மத முன்னோடிகள் இயேசுவின் பிறப்பை சித்தரித்தனர். இதே நாளில் இயேசு கிறிஸ்து என்ற அந்த மாபெரும் ஒளி உலகத்தை தாக்கியது என்பதே அவர்களின் கருத்தாக இருந்தது. உலகளாவிய திருநாளாக மாறிய கிறிஸ்துமஸ். இன்று கிறிஸ்துமஸ் என்பது வெறும் கிறிஸ்துவ மதத்தின் திருநாள் அல்ல. இது உலகளாவிய ஒற்றுமை மற்றும் அன்பின் அடையாளமாக வளர்ந்துள்ளது. துரதிர்ஷ்டவசமாக சிலர் இந்த திருநாளை வணிக ரீதியாக மட்டுமே பார்க்கிறார்கள். ஆனால் உண்மையான கிறிஸ்துமஸ் அனைவருக்கும் அன்பை பரிமாறும் நாள். தமிழ்நாட்டில் கிறிஸ்துவம். கிறிஸ்துவம் தமிழ்நாட்டிற்கு கிபி முதல் நூற்றாண்டிலேயே வந்துவிட்டது என்றார் திரு ஜான் பப்டிஸ்ட் கிறிஸ்தியர்கள். இந்தியாவின் தெற்கு பகுதி, குறிப்பாக தமிழகம், கிறிஸ்துவ மதத்தை வரவேற்றதற்கான முக்கிய மண்ணாக விளங்குகிறது. செரம்பூர் மிஷன் மற்றும் பல கிறிஸ்துவ அமைப்புகள் தமிழ்நாட்டில் பள்ளிகள், மருத்துவமனைகள் மற்றும் சமூக சேவைகளை ஆரம்பித்தன. இன்றும் தமிழ்நாட்டில் பலர் இந்த மதத்தை தம் வாழ்க்கையின் முக்கிய பங்காக கொண்டுள்ளனர்.
கிறிஸ்துவ மதம் அதன் தோற்றமும் வளர்ச்சியும் உலகெங்கும் ஒளிரும் ஒற்றுமையின் அடையாளமாக இருக்கிறது. டிசம்பர் இருபத்தைந்து வெறும் ஒரு நாள் அல்ல, அது மனிதகுலத்தின் ஒற்றுமையின் அடையாளம். எல்லா மதங்களுக்கும் மேலான ஒரு உண்மை, அன்புதான் உலகை ஜெயிக்க வைக்கும் உண்மையான சக்தி. அதற்காகவே நாமும் இன்று ஒற்றுமையை மதிக்கவும் ஒவ்வொரு ஒவ்வொருவரிடமும் அன்பாக நடந்து கொள்ளவும் உறுதியேற்போம். இது உங்கள் காலச்சுவடுகள். இன்றைய கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்களின் கருத்துக்களை பகிரவும். உங்கள் அடுத்த கதையில் நாம் சந்திப்போம்.